தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அனைத்து ரிஷபராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். ரிஷபராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு ரிஷபராசி நண்பர்களுக்கு ஜென்மத்தில் நிற்கின்ற guru பகவானுடன் இணையப் போகின்ற கிரகமாக செவ்வாய் பகவான் வருகின்றார். இதனுடைய ஒரு அமைப்பு குரு மங்கள யோகமாக ரிஷபராசி நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக நம்ம கணிக்கிறோம். இந்த குருமங்கள யோகம் ரிஷபராசி நண்பர்களுக்கு எது போல ஒரு மாற்றத்தை கொடுக்க போகின்றது, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எந்த இடத்துல உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்தணும், எந்த இடத்துல கவனமா இருக்கணும், நீங்க அடுத்து சந்திக்க போற மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத எளிமையா துல்லியமா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. என்னுடைய காணொளிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து அடைய அது ஒரு நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். ஆக இந்த தருணத்துல ரிஷபராசி நண்பர்கள் நிறைய பேர் வாழ்க்கையில எல்லாமே நமக்கு சரியான முடிவு எடுக்கிறோம், ஆனா எதையுமே இங்க சிறப்பா நம்ம செய்ய முடியல. எந்த இடத்துல நம்ம தவறுகள் செஞ்சோம், எ எதனால நம்மளுடைய வாழ்க்கை ஒரு சில சரிவுகள் இருக்கு அப்படி நினைக்கக்கூடியவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு கால அமைப்பாக இருக்கும். இப்போ இந்த ஒரு குறிப்பிட்ட காலகட்டமா ஓரளவுக்கு நம்ம பாசிட்டிவா மூவ் ஆயிட்டு இருக்கிறோம், எடுக்கிற காரியங்கள்லாம் நல்லா போயிட்டு இருக்கு, தொழில் முறையில நல்ல முறையில் ஒரு முன்னேற்றம் இருக்கு அப்படி நினைக்கக்கூடியவங்களுக்கு இது அதை விட இன்னும் ஒரு கூடுதலான ஒரு நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். இந்த இரண்டு தரப்பினருக்குமே எந்த இடத்துல உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்தணும், எந்த இடத்துல நீங்க கவனமா இருக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு பதிவு தான் இந்த குருமங்கள யோகத்துடைய ஒரு அற்புதமான ஒரு பதிவு. காணொலிய கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பொதுவா சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள் ரிஷபராசி நண்பர்கள். சுக்கிர பகவான் அசுர guru. எந்த ஒரு காரியத்தையுமே ஒரு திடகாத்திரமான முடிவோட நீங்க எதிர்கொள்வீங்க. சார் என்னால இது முடியும், நான் இறங்கி என்னால நான் ஜெயிக்க முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு அப்படிங்கக்கூடிய ஒரு மன உறுதி இருக்கும். நம்மளை சுத்தி பத்து பேர் இருந்தாலும் ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது எல்லாரும் பின்வாங்கினாலும் கூட நீங்க முதலாளா போய் நிற்பீங்க. சார் இதை நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன், என்னால முடியும் அப்படின்ட்டு. அவ்வளவு மன தைரியமும் வேகமும் விவேகமும் கொண்ட ஒரு ராசியே சுக்கிர பகவானுடைய ரிஷபராசி நண்பர்கள். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தைரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சந்திர பகவான் அந்த இடத்துல உச்சம் பெறுகிறார். அப்போ சந்திரனுங்கிறது ஆள் மனது. நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளுமே ஆள் மனதுல தெளிவா யோசிச்சு முடிவு பண்ணுவீங்க. அதனால நீங்க எந்த இடத்துலையுமே அவ்வளவு சீக்கிரம் ஈஸியா லாக் ஆக மாட்டீங்க. ஆனா கடந்த ஒரு இரண்டு மூன்று காலகட்டமாவே நிறைய பேருடைய வாழ்க்கையில எல்லாமே தப்பா போகுது. எது முடிவு பண்ணாலும் இங்க சரியா இல்லை. நம்ம எடுத்த முயற்சிகள் எல்லாமே தடங்கள் ஆகுது. நம்ம வாழ்க்கையில நீ அடுத்த இலக்கு நோக்கி நம்ம போவோமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. நமக்கு பின்னால இருந்தவங்க இன்னைக்கு மிகப்பெரிய லெவல்ல வளர்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா நம்மளால இன்னும் அந்த வளர்ச்சிக்கு போக முடியல. வளர்ந்த வேகத்தை விட இன்னைக்கு நம்ம சரிஞ்சிட்டு இருக்கிற வேகம் அதிகமா இருக்கு. பல நாள் கஷ்டப்பட்டு ஒரு நல்ல நிலைக்கு வந்தோம். ஆனா கடந்த ரெண்டு மூணு வருஷத்துல நம்ம வாழ்க்கை அப்படியே தலைகீழ மாறி போயிருச்சு. இந்த மனநிலையில இருக்கக்கூடிய ரிஷபராசி நண்பர்களுக்கு நூறு சதவீதம் இந்த guru mangala yogam ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை உருவாக்கும். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, guru பகவான் நின்ற இடத்தை காட்டிலும் கூட பார்க்கின்ற இடங்களுக்கு பலம் அதிகம். ஜென்மத்தில் நிற்கும் பொழுது guru பகவான் திக்பலம் அடைகின்றார். அப்போ இந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு பாருங்க, guru பகவான் லாபஸ்தானாதிபதியாக வருகின்றார், அஷ்டமாதிபதியாகவும் வருகின்றார், லாபஸ்தானாதிபதியாகவும் வருகின்றார். இந்த நேரத்துல தொழில் முறையில யாரெல்லாம் சரிஞ்சு இருக்கிறீங்களோ, தொழில் முறையில நீங்க எந்த அளவுக்கு நீங்க ஒரு பிரச்சனைகளை சந்திச்சீங்களோ, ஐம்பதாயிரம் ரூபாய் நம்ம முதலீடு போடுறோம், ஆனா ஐயாயிரம் ரூபாய் கூட நமக்கு அது லாபமா மாறி வரல அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு வளர்ச்சியை கொடுக்கும், தன வரவை கொடுக்கும். அதே போல கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு, ஏன்னா செவ்வாய் ஏழாம் பாவகத்துக்கு அதிபதி, கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த நேரத்துல உருவாக்கும். பார்ட்னர் வகையில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள் சரியாகும். அதே போல புதிய பார்ட்னர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. சார், இதுவரையும் இருந்தவங்க எல்லாருமே நமக்கு வந்து பிரச்சனையாவே இருந்தாங்க, அவங்கெல்லாம் என்ன விட்டுட்டு போயிடுவாங்களா? யார் யாரெல்லாம் உங்களுக்கு தொழில் முறையில எதிரிகளா இருந்தாங்களோ, துரோகிகளா இருந்தாங்களோ, தன்னுடைய வளர்ச்சிக்கு தடங்களா இருந்தாங்களோ, இந்த நாற்பத்தைந்து நாளுக்குள்ள அவங்க எல்லாமே உங்களை விட்டுட்டு விலகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அமையும். சராசரி ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை துல்லியமாக நாற்பத்தைந்து நாள். இந்த நாற்பத்தைந்து நாள்ல நீங்க கண்டிப்பா சொல்லுவீங்க, எனக்கு பிரச்சனையா இருந்தவங்க ரெண்டு மூணு பேர் என்னை விட்டுட்டு விலகிட்டாங்க அப்படின்ட்டு. அதே போல எனக்கு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு ஒரு சிலர் என் கூட வந்து புதுசா சேர்ந்திருக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய புதிய நட்புகள் கிடைக்கும். பிரச்சனைக்குரிய நபர்கள் உங்களை விட்டுட்டு விலகுவாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க இந்த இடத்துல தெளிவேறுவீங்க. அதே போல guru பகவானுடைய பார்வை பாருங்க, உங்களுக்கு ஐந்தாம் பாவகத்திற்கு இருக்கு. இந்த ஐந்தாம் பாவகம் என்பது கௌரவம், அந்தஸ்து.
தன்னுடைய வாழ்க்கையில எதை இழந்தாலும் சுய மரியாதை இழக்கக்கூடாதுங்கிறதுல நீங்க உறுதியா நின்று இருப்பீங்க. ஆனா இந்த மூணு நாலு வருஷமா நம்ம எந்த இடத்துக்கு போனாலும் தன்னுடைய கௌரவம் அந்த இடத்துல இல்லை, அவமானம், தேவையில்லாத மன உளைச்சல், தேவையில்லாத ஒரு சில ஒரு வலி, வருத்தம். யார் முன்னாடி நம்ம தலகுனிய கூடாதோ அவங்க முன்னாடி நம்ம தலகுனியிற சூழ்நிலை வந்துருச்சு. யார் முன்னாடி வாழ்க்கையில தோக்கக்கூடாதுன்னு நம்ம நினைச்சோமோ அவங்க முன்னாடி நம்ம தோத்து போயிட்டோமே அப்படிங்கக்கூடிய ஒரு மன அழுத்தம் நிறைய ரிஷபராசி நண்பர்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக நீங்க வாழ்ந்த வாழ்க்கையில உங்களால முடியும் அப்படிங்கிற ஒரு சாதனையை செய்வீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி எதிரிக்கு முன்னாடி நீங்க வாழ்ந்து காமிக்கக்கூடிய ஒரு வளர்ச்சியை நீங்க அடைவீங்க. இது ஒரு அற்புதமான ஒரு கிரக அமைப்பு. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, உங்களுக்கு இந்த நேரத்துல பொருளாதாரம் கூடி வந்து அதன் மூலம் தன்னுடைய வளர்ச்சிகள் மேன்மை அடைந்து இருக்கிற பிரச்சனைகள் இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு கிரக அமைப்புகள் தான் இந்த ஒரு காலம் உங்களுக்கு போயிட்டு இருக்கு. இந்த குருமங்கள யோகத்துடன் கூடவே சனி பகவானும் வக்ரத்துடைய ஒரு பலன்ல இருக்கார். சனி பகவான் தன்னுடைய தொழிற்ஸ்தானாதிபதி, தொழிற்ஸ்தானத்துல அவர் வக்ரம் அடைகிறார். அவரது பார்வையே நமக்கு விரயஸ்தானத்திற்கு இருக்கு. நிறைய பிரச்சனைகள் இருந்து நீங்க வெளியில வந்துருவீங்க. உங்களுக்கு எந்தெந்த இடத்துல எல்லாம் பொருளாதாரத்துல நீங்க லாக் ஆனீங்களோ அந்த இடத்துல நீங்க அழகா வெளியில வந்துருவீங்க. குடுக்கல் வாங்கல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனை கிடைக்கும். வரவு செலவுகள், சார் என்ன மாதிரி ப்ராப்பரா வரவு செலவு பண்ணவங்க யாருமே இல்லை. ஆனா இன்னைக்கு எந்த இடத்துல நான் வந்து பாத்தீங்கன்னா முதலீடு போட்டனோ அந்த இடத்துல இன்னைக்கு நான் பகை சம்பாரிச்சிருக்கேன். ஸோ எனக்கு யாரெல்லாம் பணம் கொடுத்தாங்களோ அவங்ககிட்ட எனக்கு ஒரு கெட்ட பேர் உருவாயிட்டு இருக்கு. இதுல போக நண்பர்கள்கிட்ட வாங்கினது போக வங்கியில நிறைய கடன் வாங்கியிருக்கோம், கிரெடிட் கார்டுல நிறைய கடன் வாங்கியிருக்கோம். இப்போ இன்ஸ்டன்ட் லோன் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஒரு மொபைல்ல நிறைய ஆப் வருது, அதுல நம்ம கடன் வாங்கியிருக்கோம். கடன் வாங்காத இடமே இல்லை. கடன்ல இருந்து நான் வெளியில வருவனாங்கிறது எனக்கு தெரியல. தொண்ணூறு சதவீதம் ஒரு மாற்றத்தை உருவாக்கிடுவீங்க. உங்களுடைய பிரச்சனைகள் பொருளாதார ரீதியா விலகும். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, இந்த ஐந்தாம் பாவகம் என்பது தன்னுடைய ஆள் மனது. இப்ப நம்ம எடுத்த முடிவுகள் தான் தப்பு, நம்ம போன பாதை தான் தப்பு. இதுவரையும் நீங்க கடன் வாங்கும் போது எல்லாமே தன்னுடைய உள் மனசு சொல்லியிருக்கோம், நீ தைரியமா வாங்கு, உன்னால கட்ட முடியும் அப்படின்ட்டு. ஆனா இப்போ இந்த குறுகிய காலகட்டமா தான் தெரியும் நம்ம தேவையில்லாத கடன் பட்டிருக்கோம், தேவையில்லாத விஷயத்துக்காக கடன் பட்டிருக்கோம் அப்படின்ட்டு. நல்ல காரியத்துக்காக கடன் பட்டிருந்தாலும் கூட இன்னைக்கு அதை நம்ம அவசரப்பட்டுட்டோமோ, பணம் கொஞ்சம் கையில இருக்கும்போது அதை பண்ணிருக்கலாமோ அப்படிங்கக்கூடிய ஒரு புரிதல் எல்லாமே இந்த நேரத்துல உங்களுக்கு அருமையா கொடுக்கும். இந்த பிரச்சனையிலிருந்து வெளியில வர்றது எப்படின்னு நீங்க அழகா யோசிப்பீங்க. உங்களுடைய ஐந்தாம் பாவகம் உங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றப்படும். அதை தாண்டி குழந்தைகளுடைய வளர்ச்சிகள் நல்ல முறையில் இருக்கும். நிறைய பேருடைய ஒரு எதிர்பார்ப்பே, தான் கெட்டாலும் தன்னுடைய வாரிசுகள் கெடக்கூடாது, அவங்களுடைய வளர்ச்சியை நம்ம நல்ல முறையில் கொண்டு வந்துடணும். இதுக்காக தான் உங்களுடைய வாழ்க்கையை முழுசுமே நீங்க தியாகம் பண்ணி எவ்வளவோ பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் கூட இவங்களுக்காக விட்டு கொடுத்து விட்டு கொடுத்தே நீங்க வாழ்ந்தீங்க.
இப்ப குறிப்பிட்ட காலகட்டமா பாருங்க, நீங்க யாருக்காக ஒரு சில இடத்துல விட்டு கொடுத்தீங்களோ அந்த குழந்தைகளே நம்மளை புரிஞ்சுக்கல, இல்ல அவங்களே நம்ம சொல் பேச்சு கேட்கல, இல்ல அவங்க போற பாதைகள் தப்பா இருக்கு, நம்ம கரெக்டா பயணம் பண்ணி இருந்தாலும் கூட இப்ப அவங்க ஒரு சில பிரச்சனைகளை உருவாக்கி வச்சு அதை சரி பண்ண முடியறதுக்காக போராடிட்டு இருக்கிறோம். அதை சரி பண்ணக்கூடிய காலம் வருமா? அந்த பிரச்சனைகள்லாம் தீருமா? அவங்க வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றம் வருமா? கண்டிப்பாக உங்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கை வளர்ச்சியில வரும். அதே நேரத்துல அவங்களுடைய தொழில்முறை, அவங்களுடைய வாழ்வாதாரம், அவங்களுடைய திருமண வாழ்க்கை, அவங்களுடைய பொருளாதாரம், அவங்களுடைய ஆயுள் ஆரோக்கியம், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்துக்கு வரக்கூடிய ஒரு கால அமைப்பா இருக்கும். குழந்தைகளுக்கு ஒரு சிறப்பான ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். அதை தாண்டி இந்த ஏழாம் பாவகம் என்பது guru பகவானது நேரடி பார்வை இருக்கு. ஏழாம் பாவகாதிபதியே செவ்வாய் பகவான் தான். நிறைய பேருக்கு பாருங்க திருமண தடை சார், தொடர்ந்து போராடிட்டே இருக்கிறோம், எல்லாமே சரியா இருக்கு, இருபத்தி ஏழு வயசு ஆயிருச்சு, இருபத்தி ஒன்பது வயசு ஆயிருச்சு, முப்பது வயசு ஆயிருச்சு, இன்னும் திருமணம் கைகூடி வரல, எதனால தடங்களாகுதுன்னு தெரியல, எங்களுக்கான ஒரு இல்வாழ்க்கை துணை அமையுமா, நல்ல முறையில ஒரு வாழ்க்கை கிடைக்குமா? நூறு சதவீதம் இந்த நாற்பத்தி ஐந்து நாளுக்குள்ள திருமண முயற்சிகளை பலப்படுத்தினால் உங்களுக்கான திருமண வாய்ப்புகள் கண்டிப்பாக அமையும். அதே போல இந்த நாற்பத்தி ஐந்து நாளுக்குள்ள யாருக்கெல்லாம் இதுக்கு முன்னாடி திருமண முயற்சிகள் எடுத்து தடங்களாய் நிக்குதோ, சார் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு ஆனா சரியான பதில் அங்கிருந்து இல்லை, இந்த நேரத்துல அவங்க நல்ல பதில் சொல்லுவாங்களான்னு ஒரு எதிர்பார்ப்புல வெயிட் பண்றோம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு பதில் கிடைக்கும். உங்களுடைய திருமண வாழ்க்கை இந்த நேரத்துல உறுதியாகக்கூடிய ஒரு ஒன்றா இருக்கும். இப்ப எடுக்கக்கூடிய திருமண முயற்சிகள் உங்களுக்கு காலம் காலமாக உங்களுடைய இல்வாழ்க்கை துணை ஒரு அற்புதமான முறையில ஒரு சப்போர்ட்டிவா இருக்கக்கூடிய ஒரு கணவன் அல்லது மனைவி அமையக்கூடிய ஒரு காலமாக இந்த நேரத்துல இருக்கும். சரி, நிறைய நண்பர்களுக்கு பாருங்க, திருமணம் முடிஞ்சது, ஆனா வாழ்க்கை போராட்டம், விட்டு கொடுத்து போனாலும் நல்ல பேர் இல்லை, எவ்வளவு புரிஞ்சுக்குன்னு நினைச்சாலும் அந்த இடத்துல புரிதல் இல்லை, கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள். கட்டாயம் இந்த நேரத்துல கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் குறையும். குருவும் செவ்வாயும் சேர்ந்து ஏழாம் பாவகத்தை பார்ப்பதன் மூலம் அருமையான ஒரு புரிதல் கிடைக்கும், ஒரு அற்புதமான ஒரு இல்வாழ்க்கையில ஒரு நிம்மதி சந்தோஷம் பிறக்கும். அதை தாண்டி பார்ட்னர் வகையில நிறைய பிரச்சனை, தொழில் வகையில நிறைய பிரச்சனை, கூட்டாளிகள் தொழில மிகப்பெரிய ஒரு கருத்து வேறுபாடு, எல்லாம் சேர்ந்து ஆரம்பிச்சோம், நல்லா போயிட்டு இருந்தது, தேவையில்லாத குழப்பம். மூணு பேர் அதுல பார்ட்னரா இருக்கிறோம், நாங்க ரெண்டு பேர் ஒரே மனநிலையில இருக்கிறோம், ஆனா மூன்றாவது நபர் அவர் ஆரம்பிக்கக்கூடிய பிரச்சனை எங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகளா உருவாகுது. இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு இணக்கம் இல்லை, இந்த குழப்பங்கள் தீருமா? இன்னைக்கு நிறைய ஒரு தொழில் செய்யக்கூடியவங்க தனியாளா நின்று செய்யறதை விட இணைந்து செய்யக்கூடிய கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களை நம்ம நிறைய பேரை பார்க்கிறோம். இந்த கூட்டாளிகள் பொறுத்தவரையும் ஒரு கணவன் மனைவி போல தான் எடுக்கக்கூடிய முடிவுக்கு எதிர்த்தரப்புல இருக்கக்கூடியவங்க ஒத்துழைக்கணும், அவங்க இருக்கக்கூடிய முடிவுக்கு நம்ம ஒத்துழைக்கணும். இதுல எப்ப விரிசல் வருதோ அப்ப தொழில் பாதிப்பு உருவாகுது. ஆக இந்த ஒரு நிலையில இருக்கக்கூடிய ஒரு நண்பர்களுக்கு தன்னுடைய கூட்டாளிகள் மூலம் வரக்கூடிய பிரச்சனைகள் தீரும், அல்லது புதிய பார்ட்னர் நமக்கு கிடைப்பாங்க. இருக்கக்கூடிய சிக்கல் இருக்கக்கூடியவங்க விலகி போய் நமக்கு புதிய ஒரு பார்ட்னர் கிடைப்பாங்க. தொழில் முறை இந்த நேரத்துல பலப்படும். அதே போல கூட்டு தொழிலில் பெரிய லெவல்ல ஒரு வளர்ச்சிகள் இந்த நேரத்துல இருக்கும். அதை தாண்டி ஒன்பதாம் பாவகத்திற்கு guru பகவானுடைய பார்வை. இந்த ஒன்பதாம் பாவகம் என்பது ஒரு மிக உன்னதமான பாக்கியஸ்தானம். ரிஷப லக்னத்துக்கு அது பாதகஸ்தானம். ஆனா அந்த பாதகஸ்தானாதிபதி சனி பகவான் வக்ரம் அடைஞ்சிட்டாரு, இது ஒரு பாசிட்டிவ். பிளஸ் இந்த guru பகவானது பார்வை ஒன்பதாம் பாவகத்துக்கு படுது. பூர்வ புண்ணிய ரீதியா இருக்கக்கூடிய சொத்துக்கள் பிரச்சனைகள் தீரும். அப்பாவுடைய சொத்து யார் யாருக்கெல்லாம் தடங்களாக இருக்குதோ இந்த நேரத்துல கண்டிப்பா வந்து சேரும். சரி, இந்த சொத்துக்கள் வரத்துக்கு யார் யாரெல்லாம் தடையா இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் இந்த நேரத்துல நமக்கு இணக்கமா வருவாங்க. அண்ணன் தம்பி பிரச்சனை, அக்கா தங்கச்சி பிரச்சனை, அதனால அவங்களுடைய கையெழுத்து இல்லாம இந்த பாகப்பிரிவினை நிக்குது. கண்டிப்பா இந்த நேரத்துல அது சுமூகமாக இருக்கும். சார், நான் எனக்கு வர வேண்டிய ப்ராப்பர்ட்டி எல்லாம் விட்டு கொடுத்துட்டேன், ஆனா எனக்கான ஒரு இடத்துல ஒரு ப்ராப்பர்ட்டி வரணும், அதை எனக்கு தரமாட்டேங்கிறாங்க. நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு சொத்துக்கள் ரீதியா. கண்டிப்பா அந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்புகள் அமையும். அதே போல இந்த செவ்வாய் பகவான் பார்க்கின்ற பாவங்கள் பாருங்க, நான்காம் பாவகம், ஏழாம் பாவகம், எட்டாம் பாவகம். ஏன் இந்த பூர்வீக புண்ணிய சொத்துக்கு இந்த நேரத்துல நீங்க முயற்சி எடுத்தா சரியா அமையும் அப்படிங்கிறமோ, செவ்வாய் பகவானே பூமிகாரகன். பூமிகாரகன் நாலாம் பாவகம் என்பது பூமி ஸ்தானம் என்று சொல்கின்றோம், மண் மனை சார்ந்த ஸ்தானம். அப்போ ஒன்பதாம் பாவகத்திற்கு guru பகவானது பார்வை, நான்காம் பாவகத்திற்கு செவ்வாய் பகவானுடைய பார்வை, இரண்டு கிரகங்களும் இணைந்திருந்து இந்த ஒரு பாவக பார்வையை கொடுக்கின்றார்கள். ஆக இந்த தருணத்துல மண் அமையக்கூடிய ஒரு யோகம், மனை அமையக்கூடிய ஒரு யோகம். நீங்க இதுவரையும் இடம் வாங்கல, கண்டிப்பா வாங்குவீங்க. வீடு நமக்கு தடங்களாய் நிக்குது, கண்டிப்பா அந்த நேரத்துல ரீகன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. இப்போ இந்த நேரத்துல புதுசா நாங்க வாங்கலாம்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், பலப்படுத்தலாமா? கண்டிப்பாக நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் இந்த நேரத்துல பலம் அடையும். புதிய காரியங்கள் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. புதுசா ஒரு இடம் வாங்குறோம், புதுசா ஒரு வீடு பார்க்கிறோம், இப்பதான் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிக்கலாம்னு இருக்கிறோம், இந்த நேரத்துல ஆரம்பிக்கலாமா? நிச்சயம் ஆரம்பிக்கலாம். உங்களுக்கான ஒரு அற்புதமான ஒரு வளர்ச்சிகளை பூமி யோகத்தினால் கொடுக்கும். மாதுரு ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானுடைய சாரம் இந்த நேரத்துல செவ்வாய் பகவான் நிற்பதே சூரிய பகவானுடைய சாரத்துல தான் வராரு. அப்போ கிருத்திகை நட்சத்திரத்துல செவ்வாய் பகவான் அவர் சாரம் வாங்குறதுனால இந்த நான்காம் பாவகம் என்பது மாதுர்ஸ்தானம், அம்மா வழி உறவுகள், அம்மா வகையில வர சொத்துக்கள், இல்ல அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம், இது எல்லாமே நமக்கு பரிபூர்ணமா தாய் வர்க்கத்துடைய பலம் கிடைக்கும். அதே போல செவ்வாய் பகவான் பாருங்க நான்காம் பாவகத்தை பார்க்கின்றார். நம்ம ஏன் இந்த பூர்வ புண்ணிய ரீதியா இந்த நேரத்தில் நீங்க முயற்சிகள் எடுக்கும் பொழுது உங்களுக்கான சொத்துக்கள்ல தடை இருந்தா விலகும் அப்படின்னு நம்ம சொல்றோம்னா, செவ்வாய்க்காரகன் என்பவன் பூமிக்காரகன். இந்த செவ்வாய் என்பவர் உங்களுக்கு பூமி வகையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியவர். அதே போல நான்காம் பாவகம் என்பது மண் மனை சார்ந்த ஒரு ஸ்தானம். இந்த நான்காம் பாவகத்தை செவ்வாய் பகவான் பார்ப்பதன் மூலம் பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய நிலங்களால வரக்கூடிய சிக்கல்கள், அதனால வரக்கூடிய வழக்குகள், அதனால வரக்கூடிய மன அழுத்தங்களை குறைப்பார். அதே போல அந்த பிரச்சனைகளிலிருந்து உங்களை அழகா வெளியில கொண்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்பா இந்த தருணத்துல உருவாக்குவார். அதை தாண்டி மண் மனை அமையும். நிறைய பேருக்கு பாருங்க, ஒரு சுய ஒரு மனை அமையறதுல தடங்கள் இருக்கும். அந்த தடங்கள் இந்த நேரத்துல தீரும். ஒரு வீடு கட்ட முயற்சி எடுத்து அது பாதியில நிற்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இல்லை ஒரு புதிய வீடு நாங்கள் வாங்கலாம்னு இப்போதான் முயற்சி பண்றோம், அந்த முயற்சியை இப்போ நாங்கள் பலப்படுத்தலாமா? கண்டிப்பாக அந்த நேரத்தில் நீங்கள் பலப்படுத்தலாம். அதே போல இந்த நேரத்துல நாங்கள் ஒரு பெரிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ஒரு இடம் வாங்கலாம்னு இருக்கோம், அது வாங்கலாமா? நிச்சயம் இந்த நேரத்துல நீங்க வாங்கலாம். அது ஒரு அழகான இப்ப போடக்கூடிய இந்த முதலீடு உங்களுக்கு காலம் தாண்டி காலம் மிகப்பெரிய ஒரு லாபகரமான ஒரு முதலீடா இருக்கும். இந்த நேரத்தில் நீங்க தைரியமா மூவ் ஆகலாம். அதே நேரத்துல கூட்டு சேர்ந்து வாங்கலாம்னு நினைக்கும் போது கொஞ்சம் கவனமா தெளிவா நீங்க யோசிச்சு ஒரு முடிவு பண்ணுங்க. தனித்து வாங்கக்கூடிய ஒரு நண்பர்கள் யோசிக்க தேவையில்லை. பார்ட்னர்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம் அப்படிங்கக்கூடியவங்க இந்த நேரத்துல கொஞ்சம் கவனத்தை நிலைநிறுத்திக்குவாங்க, கொஞ்சம் கவனமா செயல்படுங்க. அவங்களுக்கு நமக்கும் லைஃப் லாங் செட் ஆகுமா அப்படிங்கிறது பாருங்க. இல்லை இவங்களை நம்பி நம்ம முதலீடு போடலாமா அப்படிங்கிறது யோசிங்க. யோசிச்சு ஒரு முடிவு பண்ணுங்க. இந்த நேரத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கிறது மிக அருமையான ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். அது பூமியில பண்றது ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே போல செவ்வாய் பகவான் பாருங்க ஏழாம் பாவகத்தை பார்க்கின்றார், தன்னுடைய ராசியை பார்க்கின்றார். எவ்வளவு பெரிய தடங்கல்கள் இருந்தாலும் குடும்ப ரீதியாக, மாங்கல்ய ரீதியாக, அல்லது வந்து கணவன் மனைவி ரீதியாக, வளர்ச்சிகள் ரீதியாக இருக்கக்கூடிய தடங்கல்கள் அழகா தீர்க்கக்கூடிய ஒரு தருணமா இருக்கும். இதுல பார்ட்னர்கள் புதுசா உங்களுக்கு கிடைப்பாங்க அப்படிங்கிறதுக்கு செவ்வாய் பகவானும் ஒரு பலம். ஏழாம் அதிபதி அவரே. ஏழாம் அதிபதி ஜென்மத்தில் guru பகவானுடன் இணைகின்றார். அப்ப புதிய உறவுகள், புதிய பார்ட்னர்கள் கிடைப்பாங்க. இதை தாண்டி நிறைய பேருக்கு இல்வாழ்க்கை துணை, சார் நான் ஆசைப்பட்ட மாதிரி ஒரு வாழ்க்கை அமையுமா, எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பொண்ணு அமையுமா, எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கணவன் அமைவாரா? இப்போ இந்த நேரத்துல இல்வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் பொழுது ஒரு அழகான ஒரு மாங்கல்ய யோகம் கிடைக்கும், உங்களுக்கு பிடிச்ச ஒரு வரன் அமையும். அதை தாண்டி செவ்வாய் பகவான் எட்டாம் பாவகத்தை பார்க்கின்றார். திடீர் அதிர்ஷ்டங்கள், வெளிநாடு வெளி மாநில பயணங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். ஃபாரின்ல நாங்க இருக்கிறோம், ஒரு மிகப்பெரிய ஒரு தடங்களா போயிட்டு இருக்கு, எங்களுக்கான ஒரு வாழ்க்கை வளர்ச்சி இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரத்துல ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றம் கொடுக்கும். இப்போ நாங்க வேற கண்ட்ரி போலான் இருக்கிறோம், போலாமா? தைரியமா இடமாற்றம் பண்ணலாம். அல்லது வேற கம்பெனி சூஸ் பண்ணலான் இருக்கோம், இடம் மாறலாமா? இந்த நேரத்துல அருமையான முறையில உங்களுடைய இடமாற்றங்களை உருவாக்கலாம். சார் இப்பதான் நாங்க அப்ராட் போலான்னு புறப்படுறோம், இந்த நேரம் எங்களுக்கு சரியா இருக்குமா? கட்டாயம் சரியாக இருக்கும். ஏன்னா தொழிற்ஸ்தானாதிபதி அவர் வலுப்பெற்று வக்ரம் அடைந்து பனிரெண்டாம் பாவகத்தை பார்க்கின்றார். விமானம் மூலம் ஆகாய மார்க்கம் செல்லக்கூடிய அனைத்து விதமான ஒரு வெளிநாடுகளும் இந்த நேரத்தில் சிறப்பான முறையில உங்களுக்கு கை கொடுக்கும். அதனால இந்த ஒரு தருணம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றமான ஒரு தருணமா இருக்கும். இந்த நாற்பத்தைந்து நாள் இந்த குருமங்கள யோகம் எல்லா நேரத்திலையும் கிடைக்கலாம். ஆனால் தன்னுடைய ஜென்மத்தில் நடக்கிறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமான ஒரு காலம். இந்த காலம் உங்களுக்கு சரியான வளர்ச்சிகளை கொடுக்கும். இந்த நேரத்தில் நீங்க பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய சுய ஜாதகம் சாதகமாக இருக்கின்றதா, திசா புத்திகள் நமக்கு சாதகமாக இருக்கின்றதா, எல்லா கிரக நிலைகளும் நமக்கு சரியான முறையில் கோச்சாரப்படி பலம் பொருந்து நின்றாலும் கூட திசா புத்திகள் சாதகமாக இல்லை என்றால் அதில் நிறைய தடுமாற்றங்கள் இருக்கும். ஆக ஒவ்வொரு முடிவுகள் எடுக்கும் பொழுதும் உங்களுடைய சுய ஜாதகத்தையும் பரிசீலனைக்கு உட்படுத்தி அதுக்கப்புறம் ஒரு முடிவுகள் எடுங்க. அந்த முடிவுகள் உங்களுக்கு நிறைய வெற்றிகளை கொடுக்கும். இந்த ஒரு அற்புதமான காலத்துல உங்களுடைய ஜாதகத்தை நீங்க பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவங்க உங் கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கான பலன் நீங்க துல்லியமா தெரிஞ்சு இனி அடுத்த இலக்கு நோக்கி நீங்க பயணம் பண்ணுங்க. உங்க வாழ்க்கை நூறு சதவீதம் ஒரு நல்ல ஒரு வெற்றிகரமான ஒரு வாழ்க்கையா இருக்கும். ரிஷபராசி நண்பர்களே, குருமங்கள யோகம் எவ்வளவு கீழ்நிலையில் இருந்தாலும் ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான மேன்மையை கொடுக்க ஒரு சிறந்த ஒரு யோகமாக நம்ம ஜோதிடத்துல கணிக்கிறோம். இந்த யோகத்தின் மூலம் நீங்க மென்மேலும் வளர என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.